அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் தமிழக அரசு நடத்திய பாராட்டு விழாவில் எனக்கு ஓவர் வெல்விங்னால பேச்சு வரல, ஓவர் ஜாயினால சரியாக பேச முடியல. உள்ளத்தில் நினைப்பதெல்லாம் வெளியிலே வார்த்தையாக வருவது என்பது அந்தந்த நேரத்தை பொறுத்தும் சூழ்நிலையை பொறுத்தும் அமைகின்றதுதான் ஒவ்வொரு நேரத்திலும். ஆனால் நேற்று என்னவோ எனக்கு என்ன சொல்வது என்று தெரியவில்லை, அவ்வளவு ஆனந்தம். ஒரு பாராட்டு விழாவை இவ்வளவு சிறப்பாக ஒரு முதல்வர், ஒரு அரசு எந்த முனைப்பெடுத்து எல்லோரும் அரசு சார்ந்த எல்லா அமைச்சர்களும் எல்லா சீஃப் செக்ரட்டரியிலிருந்து அவ்வளவு பேரும் இன்வால்வ் ஆயிட்டு அதை கொண்டு செலுத்தினது ரொம்ப என்னால் நம்ப முடியாத ஒரு சூழ்நிலையின் காரணமாக தான் எனக்கு ஓவர் வெல்விங்கில் சரியான பேச்சு வரல. நான் கூட முதல்வரை கேட்டேன், எதுக்காக மேலே இதை பண்றீங்க அப்படின்னு சொல்லி. அதே பல பேர் பல விதமா நினைக்கலாம். அதுக்கு என்ன காரணம், இவ்வளவு அன்பு செலுத்துவதற்கு நான் என்ன செய்தேன் என்பது, நான் போட்ட இசையா இருக்கலாம், அது வேற சமாச்சாரம், அது அவர் தான் சொல்ல முடியும். அதனால எனக்கு நான் இதையெல்லாம் எதிர்பார்க்கிறவன் அல்ல. அப்படிப்பட்ட ஒருவனுக்கு பாராட்டு விழா நடத்துவது என்பது இந்த சிம்பனியின் சிகரம் தொட்டதால் தான் அவர் அந்த பாராட்டு விழாவை அதை மிகவும் மிகவும் முக்கியமாக கருதி இருக்கிறார் என்பது இப்பொழுது எனக்கு புரிகிறது. ஒரு உலக சாதனை படைத்த ஒரு தமிழனை பாராட்டுவது என்பது தமிழக அரசின் கடமை என்று அவர் கருதி இருக்கிறார் என்றுதான் நான் நினைக்கிறேன். முதல்வர் அவர்கள் என்னிடம் சில வேண்டுகோளை வைத்தார். அதை சங்க தமிழ் பாடல்களை அவர் வரிசையா சொன்ன அந்த நூல்கள் எனக்கு கூட தெரியாது. 18 10 18 நூல்கள் அத்தனையையும் அவர் மனப்பாடமாக அல்ல, இயல்பாக அவர் சொன்னது எனக்கு மிகவும் வியப்பை அளித்தது. அதற்கு நான் இசையமைக்க வேண்டும் என்று அவர் சொன்னது, உங்களை தவிர வேறு யாரும் அதை செய்ய முடியாது என்று நான் நம்புகிறேன் என்று அவர் சொன்னது எனக்கு மேலும் மேலும் ஊக்கத்தை அளிக்கிறது. அதை நான் கண்டிப்பாக அவர் வேண்டுகோளை நான் நிறைவேற்றுவேன் என்று இங்கே சொல்லிக் கொள்கிறேன். மற்றபடி விழாவில் எந்த ஒரு குறையும் இல்லை. இந்த நிகழ்ச்சிக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் உலகநாயகன் கமலஹாசன் அவர்களும் வந்திருந்து விழாவை சிறப்பித்தது விழாவிற்கு மகுடம் வைத்தவர் போல. ஆனால் விழாவிற்கு வந்தவர்கள் சிம்பனி எப்படி இருந்தது என்றும், அல்லது எங்களுடைய திரையுலக வாழ்க்கை 50 வருட வாழ்க்கை எப்படி இருந்தது என்றும் அதில் நடந்த சம்பவங்களை பற்றியும் சொல்லாதது எனக்கு ஒரு சிறு விஷயமா.